காபோத சாதாரண தர பரீட்சை மகனிடமிருந்து தாயின் மரணத்தை மறைத்த தந்தை. குறையும் மின்சார கட்டணம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவிப்பு. வாகன சாரதிகளே அவதானம், போலீஸ் வீதி தடைகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கணவர் வெளிநாட்டில், யாழில் மர்மமான முறையில் உயிரிழந்த பெண். நினைவேந்தல் நிகழ்வை தடுத்து தமிழர்களை மேலும் புண்படுத்தாதீர், மைத்ரி வேண்டுகோள். 22ஆம் திகதி முடங்கும் அரச வைத்தியசாலைகள். கடைகளில் உணவு உட்கொள்வோருக்கு அதிர்ச்சி தகவல், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. காலியில் மகனின் சாதாரண தர பரீட்சை முடியும் வரை தாயின் மரணத்தை மறைத்த தந்தையொருவர் தொடர்பில் தகவல் வெளியாகியுள்ளது. கடந்த 12ஆம் திகதி உயிரிழந்த தாய் குடும்ப உறுப்பினர்களுடன் மதிய உணவுக்கு பின் ஐஸ்கிரீம் சாப்பிட்டுள்ளார். அப்போது திடீரென ஏற்பட்ட இருமல் காரணமாக அவர் மயங்கி விழுந்த நிலையில் உடனடியாக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. காலி கராபிட்டிய வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் சிகிச்சையின் பலனின்றி அவர் உயிரிழந்துள்ளார். தாய் இறந்தபோது அவரது மகனுக்கு காப்போத சாதாரண தர பரீட்சை முடிய இன்னும் 4 நாட்களே இருந்த நிலையில் தாயின் இறப்பை தாங்க முடியாமல் மகன் பரீட்சை எழுத மாட்டார் என்ற அச்சத்தில் தந்தை மற்றும் உறவினர்கள் மகனிடம் அதனை மறைத்துள்ளனர். இந்த நிலையில் மகனின் பரீட்சை நிறைவடையும் வரை வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டிருந்த சடலம் நேற்று காலியில் உள்ள அவரது இல்லத்திற்கு கொண்டு வரப்பட்டது. இந்த நிலையில் குறித்த சம்பவம் அப்பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மின்சார கட்டணத்தை குறைக்கும் விகிதத்தை எதிர்வரும் ஜூலை மாதம் வெளியிட எதிர்பார்த்துள்ளதாக பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து மின்சார கட்டணத்தை குறைக்கும் நடவடிக்கைகள் ஆரம்பிக்கப்படும் என ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. இதேவேளை மின்சார கட்டண குறைப்பு தொடர்பான யோசனையை சமர்ப்பிப்பதற்கு இலங்கை மின்சார சபை இன்று வரை கால அவகாசம் கோரியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது. தற்காலிகமாக மூடப்பட்ட எல்ல வெள்ளவாய வீதி இன்று காலை போக்குவரத்திற்காக மீண்டும் திறக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பில் மேலும் தெரிய வருகையில், கடும் மழை காரணமாக குறித்த வீதி நேற்றைய தினம் பிற்பகல் தற்காலிகமாக மூடப்பட்ட நிலையில் அந்த வீதி இன்று காலை 6 மணியளவில் மீண்டும் திறக்கப்பட்டுள்ளதாக பதுளை அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையத்தின் பிரதிப்பணிப்பாளர் EML Udayakumar தெரிவித்தார். எவ்வாறாயினும் எல்ல கரந்த கொல்ல மிலித கொல்ல பிரதேசத்தில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளதால் அவ்விடத்தின் இருபுறமும் போலீஸ் வீதி தடைகள் போடப்பட்டுள்ளதாகவும் போலீஸ் அதிகாரிகளின் கண்காணிப்பின் கீழ் மட்டுமே சாரதிகள் அவ்விடத்தை கடந்து செல்வதற்கு வாய்ப்புள்ளதாகவும் அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் தாவடி பகுதியில் இளம் குடும்ப பெண் ஒருவர் படுக்கையிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். குறித்த சம்பவமானது நேற்று இடம்பெற்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இச்சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருகையில், குறித்த பெண்ணின் கணவரும் மகளும் பிரான்சில் வசித்து வருகின்றனர். காளிகோவில் வீதி தாவடி தெற்கு பகுதியைச் சேர்ந்த 31 வயதான ஒரு பிள்ளையின் தாயே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். இந்நிலையில் இவர் உணவருந்திவிட்டு தூக்கத்திற்கு சென்றுள்ள நிலையில் நேற்று காலை படுக்கையிலிருந்து சடலமாக மீட்கப்பட்டுள்ளார். இதனையடுத்து சடலம் மீட்கப்பட்டு வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டு உடற்கூற்று பரிசோதனை மேற்கொள்ளப்பட்டது. அவரது சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆவண்ணா ஜெயபாலசிங்கம் மேற்கொண்டார். இருப்பினும் மரணத்திற்கான காரணம் கண்டறியப்படவில்லை. பரிசோதனைகளுக்காக உடற்கூற்று மாதிரிகள் கொழும்பிற்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து உயிரிழந்தவரின் சடலத்தை புதைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகளில் ஈடுபடும் தமிழ் மக்களை கைது செய்து அவர்களின் மனதை மேலும் புண்படுத்த வேண்டாம் என்று அரசிடம் கோரியுள்ளார் முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன. திருகோணமலை மூதூர் சம்பூரில் முள்ளிவாய்க்கால் கஞ்சி பரிமாறியமைக்காக நால்வர் கைது செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கண்டனம் தெரிவித்து ஊடகங்களிடம் கருத்து தெரிவித்த போதே மைத்ரிபால சிறிசேன மேற்கண்டவாறு கூறியுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், இலங்கையில் இடம்பெற்ற போரில் உயிரிழந்தவர்களை நினைவேந்தி அஞ்சலிக்க அவர்களின் உறவுகளுக்கு முழுமையான உரித்து உண்டு. அதை இன ரீதியாகவோ அல்லது மத ரீதியாகவோ பிரித்து பார்க்க முடியாது. எனவே இறுதிப் போரில் உயிரிழந்த தமிழ் மக்களை அவர்களின் உறவுகள் நினைவேந்த அரசு அனுமதிக்க வேண்டும். அதற்கு எதிராக நீதிமன்றத்தை நாடி எந்த தடை உத்தரவுகளையும் அரசு விதிக்க கூடாது. வடக்கு கிழக்கில் நினைவேந்தல் நிகழ்வுகளில் ஈடுபடும் தமிழ் மக்களை கைது செய்து அவர்களின் மனதை மேலும் புண்படுத்த வேண்டாம் என்று அரசிடம் கேட்டுக்கொள்கிறேன். நினைவேந்தல் நிகழ்வை காரணம் காட்டி கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்க அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். எனது ஆட்சியில் நல்லாட்சி அரசில் நினைவேந்தல் நிகழ்வுகளை தமிழ் மக்கள் பகிரங்கமாக நடத்த அனுமதி வழங்கியிருந்தேன். உயிரிழந்தவர்களை வைத்து இன ரீதியில் மத ரீதியில் அரசியல் நடத்தும் நோக்கம் எனக்கு இருக்கவில்லை எனவும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் 22ஆம் திகதிக்கு பின் நாட்டில் உள்ள அனைத்து அரச வைத்தியசாலைகளிலும் ஒன்றிணைந்து பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படவுள்ளதாக சுகாதார தொழிற்சங்க சங்கம் தெரிவித்துள்ளது. தங்களது கோரிக்கைகளுக்கு தீர்வு கிடைக்காததால் கடுமையான வேலை நிறுத்தத்தில் ஈடுபடவுள்ளதாக அதன் இணை அழைப்பாளர் சானக தர்மவிக்ரம தெரிவித்துள்ளார். அதேவேளை ஊவா மாகாணத்தில் 20ஆம் திகதியும் மேல் மாகாணத்தில் 21ஆம் திகதியும் மாகாண மட்டத்தில் பணிப்புறக்கணிப்பு போராட்டம் முன்னெடுக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் ஏப்ரல் 3ஆம் திகதி இடம்பெற்ற கலந்துரையாடலின் போது மேற்கொள்ளப்பட்ட உடன்படிக்கைகளை நடைமுறைப்படுத்துவதில் ஏற்பட்ட தாமதம் காரணமாக சுகாதார அமைச்சும் நிதி அமைச்சும் தொழில் நடவடிக்கையை ஆரம்பித்து அந்த ஒப்பந்தங்களை நடைமுறைப்படுத்தியதில் 15க்கும் மேற்பட்ட சுகாதார ஊழியர்கள் நீக்கப்பட்டு சுற்றறிக்கைகள் வெளியிடப்பட்டிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
சமகாலத்தில் மக்கள் மத்தியில் டைபாய்டு பாக்டீரியா பரவும் அபாயம் இருப்பதாக சுகாதாரத்துறையினர் எச்சரித்துள்ளனர். டைபாய்டு பாக்டீரியா மலக்கழிவுகளால் உருவாகிறது மற்றும் அது பாதிக்கப்பட்ட நபரின் மலத்திலிருந்து மற்றுமொரு நபருக்கு பரவுகிறது. வீட்டில் சமைத்த உணவை உட்கொள்ளாதவர்கள் மற்றும் வெளி இடங்களில் உண்பவர்கள் இது குறித்து அவதானமாக இருக்குமாறு பொது சுகாதார பரிசோதகர்கள் அறிவித்தல் விடுத்துள்ளனர். இந்த பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட ஒருவர் உணவு மற்றும் பானங்களை தயாரிக்கும் போது அது மற்றுமொரு நபருக்கு பரவும் அபாயம் உள்ளது. எனவே இயன்றவரை வீட்டில் சமைத்த உணவுகளை பெற்றுக்கொள்ளுமாறு சுகாதார திணைக்களம் பொதுமக்களை கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த பாக்டீரியா தொற்று ஏற்பட்டால் காய்ச்சல், மெதுவான இதய துடிப்பு, சோர்வு மற்றும் இருமல், தலைவலி மற்றும் மலச்சிக்கல் போன்ற அறிகுறிகள் ஏற்படும் என சுகாதார பிரிவினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை டைபாய்டு பாக்டீரியாவால் பாதிக்கப்பட்ட நபர்கள் அனைத்து சுகாதார மருத்துவ அலுவலர் அலுவலகங்களிலும் தொடர்புடைய தடுப்பூசிகளை இலவசமாக பெற்றுக்கொள்ளலாம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காபோத சாதாரண தர பரீட்சை மகனிடமிருந்து தாயின் மரணத்தை மறைத்த தந்தை. குறையும் மின்சார கட்டணம் பொது பயன்பாடுகள் ஆணைக்குழு அறிவிப்பு. வாகன சாரதிகளே அவதானம், போலீஸ் வீதி தடைகள் தொடர்பில் வெளியான அறிவிப்பு. கணவர் வெளிநாட்டில் யாழில் மர்மமான முறையில் உயிரிழந்த பெண். நினைவேந்தல் நிகழ்வை தடுத்து தமிழர்களை மேலும் புண்படுத்தாதீர், மைத்ரி வேண்டுகோள். 22ஆம் திகதி முடங்கும் அரச வைத்தியசாலைகள். கடைகளில் உணவு உட்கொள்வோருக்கு அதிர்ச்சி தகவல், விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை.